இனிமையான குரலிலே நமக்கெல்லாம் அல்லாஹுவினுடைய வேதத்தை அவர்கள் கேட்க வைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கச் செய்தல் புரிவானாக. ஆமீன். அடுத்ததாக நம்முடைய கடத்தூர் பள்ளியினுடைய இமாம் அவர்கள் காஜா ஹசரத் அவர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். வாங்க வாங்க வாங்க. அடுத்தபடியாக மௌலானா மௌல்வி ஏ முகமது முஸ்தபா தாவூதி சஃபியா கார்மெண்ட்ஸ் அவர்கள் நமக்கு வரவேற்புரை நிகழ்த்துவார்.
அல் மதர் சஅதியா நிஸ்வான் பட்டமளிப்பு அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தலைமை பொறுப்பை ஏற்று வருகை தந்துள்ள ஹாஜி எம் பீர் ஜாபர் துணை ஆசிரியர் ஆர்டிஓ அவர்களையும், கிராத் ஓதுவதற்காக வந்துள்ள எம் சுஹைனா ரிஸ்வான் முபல்லிகா பட்டம் பெறும் மாணவி அவர்களையும், கீதம் வாசிப்பதற்காக வருகை தந்துள்ள எம் ஃபாத்திமா ரைஹானா முபல்லிகா பட்டம் பெறும் மாணவி அவர்களையும், வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்துள்ள மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எஸ் எம் முகமது அப்துல்லா சிராஜி அவர்களையும், எம் முகமது மௌலானா மௌல்வி ஹாஃபில் எம் முகமது மஹ்தூம் உலவி அவர்களையும், மௌலானா மௌல்வி எஸ் அபூ தாஹிர் நூரானி அவர்களையும், மௌலானா மௌல்வி ஹாஃபில் என் ஏ முகமது முஸ்தபா தாவூதி அவர்களையும், மௌலானா மௌல்வி ஹாஃபில் எம் எம் காஜா மொஹீதீன் மன்பை அவர்களையும், சிறப்புரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்துள்ள மௌலானா மௌல்வி ஹாஃபில் எஸ் முகமது யூசுப் சிராஜி அவர்களையும், சனது வழங்கி பேருரை நிகழ்த்தி துஆ செய்வதற்காக வருகை தந்துள்ள மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எஸ் எம் சையது ஈசா பைதி ஹசரத் அவர்களையும், சிறப்புரை விருந்தினராக வருகை தந்துள்ள இன்னும் வரவேற்கின்ற அனைவர்களையும் வருக வருக என அல் மதர் சஅதியா நிஸ்வான் மதரசா சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மன்னிக்கணும். ரவுலத்துல் ஜன்னா மகளிர் அரபிக் கல்லூரி என்னுடைய நிறுவனர் மௌலானா மௌல்வி ஹாஃபில் என் ஏ முகமது முஸ்தபா தாவூதி ஹசரத் அவர்களை மேடைக்கு வரும்படி பணிவோடு அழைக்கிறோம்.